மன்மதனின் முகவரி ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மண்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் மதுரை மாநகராட்சி ஒன்று புள்ளி ஐந்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறை மற்றும் நூலக கட்டிடங்களை மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் திறந்து வைத்தார்கள் மதுரை மாநகராட்சி பழங்கானத்தம் நாவலர் சோமசுந்தர பாரதியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் நூலக கட்டிடம் மற்றும் மாநகராட்சி ஆரம்பப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களை மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் பிரவீன் குமார் தலைமையில் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் திறந்து வைத்தார்கள் இந்நிகழ்வில் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் முன்னிலை வகித்தார் இந்நிகழ்வில் துணை மேயர் நாகராஜன் கல்விக்குழு தலைவர் ரவிச்சந்திரன் துணை ஆணையாளர் ஜெயினுலாபீன் கல்வி அலுவலர் ஜெய்சங்கர் மக்கள் தொடர்பு அலுவலர் மகேஸ்வரன் உதவி செயற்பொறியாளர் திருமதி இந்திராதேவி மாமன்ற உறுப்பினர் சுதன் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் எவ்வளவு சேவை செய்திருந்தாலும் என்ன பணி செய்திருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய தமிழகத்தினுடைய திராவிட மட ஆட்சிக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சரும் ஒவ்வொரு முக்கியத்துவம் கொடுக்கறது படிப்புக்கு தான் அதுலேயும் மாணவி மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்குத்தான் அதிக முக்கியத்தை தந்து அவர்கள் படித்து வருங்காலங்களிலே உங்களை நீங்களே நினைவித்துக்கக்கூடிய அந்த நிலைமையை உருவாக்கி தருபவர் நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கி மாநகர தனியார் பள்ளியில் தான் படித்தா தான் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஐஏஎஸ்ஆபிஎஸ்ஆக ஆக என்ற நிலைமையை இன்றைக்கு அரசு மாற்றி இன்றைக்கு மாநகராட்சியினுடைய சுப்பிரமணி பாரதியார் பள்ளியில் படித்த மாணவிகள் இன்றைக்கு இரண்டு பேர் மெடிக்கலுக்கு சென்றிருக்காங்கன்னா பள்ளியினுடைய தரம் படிப்பினுடைய தரம் உயர்ந்திருக்கிறது நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ இப்போது வருகிற போது கூட இன்னும் ஒரு சில அடிப்படை தேவைகள் கேட்டிருக்கிறார்கள் அதையும் அளவுக்கு இப்போதே இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக அதை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார்கள் தவிர்க்க முடியாத காரணத்தினால் நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் இதில் கலந்து கொள்ள முடியவில்லை அவர் இன்று நாளை வ நாளை வந்து விடுவார் வந்தவுடனே இந்த பணியையும் உடனடியாக துவக்கப்படும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இதையெல்லாம் செல்வதற்கு காரணம் என்னவென்றுனாலும் நீங்கள் படிப்பதற்கு உங்களுடைய உங்களுக்கும் வசதியோடு அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடிய அரசு நம்முடைய அரசு ஏன்னா படிக்கிறவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கிறது அதற்கு தகுந்தவாறு நிதியை ஏறத்தாலும் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பள்ளிக்கு படிப்பதற்கு அதைப்போல கல்லூரிகளுக்கும் இன்றைக்கு அரசு தனியாக தனித்தனியாக இன்றைக்கு அமைச்சர்களை உருவாக்க மட்டுமல்ல நிதியை ஒதுக்கி அதற்கான பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை எல்லாம் அறிவீர்கள் உள்ளபடியே நாங்கள் கட்டிடம் திறப்புவதற்கு வந்ததாக இருந்தாலும் கூட உங்களையெல்லாம் பார்க்கிற போது உள்ளபடியே பெருமையாக நம்முடைய ஆட்சியர்கிட்ட சொன்னேன் இன்னைக்கு தனியார் தான் படிக்க முடியும்னு இல்லை நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பழங்காலத்தமாக இருந்தாலும் மாடக்குளமாக இருந்தாலும் அருகிலே இருக்கக்கூடியவர்களெல்லாம் அங்கேயே படித்து அங்கேக்குள்ளே செல்லக்கூடிய வசதியை இன்றைக்கு செய்து தருவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஏனென்று சொன்னால் நீங்கள் அலைந்து அலையக்கூடாது இங்கிருந்து படிப்பதற்காக வெகு தூரம் செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்களுக்கு அருகிலேயே இந்த வசதிகளையே செய்து கொடுப்பது மட்டுமல்ல தேவையான வசதிகளையும் செய்து தந்து வருங்காலத்தில் இன்றைக்கு அரசு பள்ளிகள் அரசினுடைய தான் இன்றைக்கு மாநகராட்சி பள்ளிகளும் அதோடு சேர்ந்து எல்லா பள்ளிகளும் படிக்கக்கூடிய மாணவிகள் மாணவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உதாரணமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் இன்றைக்கு படித்து தேர்ச்சி செய்வதில் எழுபது சதவீதம் பேர் இந்த நூறு சதவீதம்னால் அதில் அறுபது எழுபது சதவீதம் பேர் பெண்கள் அது மட்டும் இல்லை இன்றைக்கு வேலை வாய்ப்பில் வரக்கூடிய வேலை பற்றி தேர்ச்சி பெற்று வருவதுல எழுபது சதவீதத்திற்கு மேலே பெண்கள் பெண்கள் மட்டும் இல்ல சகோதரியில் இப்போது படித்துவிட்டு விட்டு சின்ன சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொடுத்தாலும் திருமணம் செய்து கொடுத்ததற்கு பின்னால் அவர்கள் குழந்தைகள் குழந்தைகளோடு இன்றைக்கு அரசு தேர்வுகளில் எழுதி வேலை வாய்ப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதனை நாங்கள் எல்லாம் காண முடிகிறது முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மண்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்